வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை போரூரில் வெங்கடேஸ்வரா டிவிஎஸ் திறப்பு விழா. சென்னை போரூர் பூந்தமல்லி சாலையில் வெங்கடேஸ்வரா டிவிஎஸ் திறப்பு விழா 3/2/2025 திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மண்டல மேலாளர் வி.எஸ். பத்மநாபன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய ஷோரூமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். வெங்கடேஸ்வரா குழும நிறுவனத்தின் குடும்ப உறுப்பினர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் பகுதி மேலாளர் எஸ். அர்ஜுன் ஒர்க் ஷாப்பை திறந்து வைத்தார். டிவிஎஸ் நிறுவனத்தின் பிரதேச மேலாளர் பரசுராமன், அரவிந்த் ஆகியோர் உதிரி பாகங்கள் விற்பனை மையத்தினை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கௌரவிக்கப்பட்டனர். திறப்பு விழா நிகழ்ச்சியில் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் க. கணபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு திறப்பு விழா சலுகையாக புதிய வாகனங்களுக்கு குறைந்த முன்பணம், ரூபாய் 5000 வரை ஆஃபர் மற்றும் இலவச என்ஜின் பரிசோதனை, இலவச வாட்டர் வாஷ், உதிரி பாகங்கள் மற்றும் லேபர் சார்ஜில் 5 விழுக்காடு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது. நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.